இப்போ நிறைய பேர் குருஜி நம்ம பெட்ரூமை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பெட்ரூம்லேயே புக் ஷெல்ஃப் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் ஃபுல்லாக புக்ஸாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய அந்த மனோநிலை அந்த பெட்ரூமில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கான அந்த ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்புன்றது அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
பொதுவாமா மாணவர்கள் இப்ப வந்து ஒரு பேச்சுலர் லைஃப்ல வாழ்றவங்களுக்கு இதை பத்தி நம்ம பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒரு கணவன் மனைவியாக இருப்பவர்கள் வீட்டோடைய பெட்ரூம்ல வரவேற்பறையில நிறைய புத்தகங்கள் வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துல அவர்களுக்கு புத்தகம் என்பது புதன், கட்டில் படுக்கையறை அப்படின்றது செவ்வாய். இந்த இடத்துல புதன் செவ்வாய் இணைவு அப்படின்றது பயங்கரமா என்ன பண்ணுதுன்னா ஏற்படுகிறது. அப்ப புதனை செவ்வாய் பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாத நிலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதனால படுக்கை அறை விட்டுட்டு வீட்டுடைய வரவேற்பறை இருக்குது இல்லையா, வரவேற்பறையில வந்து நீங்க புத்தகங்களை அடுக்கி படிக்கும் பொழுது அறிவும் வளரும், அந்த புத்தகத்தால் படித்த பயனும் என்ன பண்ணும்னா சிறப்பா இருக்கும். தனியா இருக்கவங்க என்ன பண்ணிக்கலாம்னா தாராளமா படுத்துக்குள்ள தூங்குற இடம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லைப்ரரியை என்ன பண்ணிக்கலாம்னா கனெக்டடா வச்சுக்கலாம். அது சின்ன பிள்ளைகளுக்கு ஓகே, பட் பெரிய மனிதர்களுக்கு, இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு இது சரியானது இல்லை. அது புதன் செவ்வாய் சேர்க்கையை கண்டிப்பா ஏற்படுத்தும். இதனால் வாக்குவாதம் உருவாகும். அதனால் தவிர்த்து விடுவது நல்லது.
இந்த கப்புள்ஸாக இருக்கிறவங்க பெட்ரூம்குள்ளே புக் ஷெல்ஃப்ன்ற மாதிரி ஒன்றுமே கொண்டு வரக்கூடாது.
ஆமா, ஏன்னா அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆதாரமே சுக்கிரன் தானே. அங்க வந்து புத்தி வேலை செஞ்சா என்ன நடக்கும்? ஒரு கணவன் மனைவி அப்படின்ற ஒரு உறவே வந்து சுக்கிர சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த சுக்கிர சம்பந்தப்பட்ட விஷயத்துல அன்பு அப்படின்றது புத்தியை கேட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா வேலை செய்யக்கூடாது. இப்ப படுக்கை அறையில வந்து புத்தகத்தை வைத்திருப்பவர்கள் அதிக புத்திசாலி. புத்திசாலித்தனம் வேலை செய்து ஒரு உறவு கிட்ட இருக்கும்போது அந்த உறவுல வந்து ஒரு நல்ல ஒரு பிணைப்பு அப்படின்றது இருக்காது. கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும். சின்ன சின்ன தவறுகள் செய்தால் கூட அதை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை அந்த அறையில புத்தகம் படிப்பவருக்கு இருக்காது. அப்போ மனைவி கணவனுக்குள்ள சின்ன விஷயமா இருக்கும், ஆனா அது ஒரு பெரிய கருத்து வேறுபாடுகளா தெரியும். அதனால கணவன் மனைவியாக இருப்பவர்கள் படுக்கை அறையில் புத்தகம் வேண்டாம். ஒருவேளை வைத்திருந்தால் கூட அதை நடைமுறைப்படுத்தி படிக்க வேண்டாம். சரிங்களா? இது இரு புக்கு இருக்கு, நான் படிக்கிறதும் என்னுடைய அன்றாட கடமையா இருக்குன்னா, ஏன்னா செயல்தான் ஒரு கிரகத்தை வந்து வலுப்படுத்துகிறது. இப்ப சாப்பிடுறதால உடல்ல சக்தி கிடைக்குதுன்னா உடல் சத்துக்களை குறிப்பவன் யாருன்னா சந்திரன். இது எந்த செயலின் மூலம் நடக்குது? சாப்பிடுறதன் மூலம் நடக்குது. அப்ப படிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது புதன். சோ புதன் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்றது புதன் நீச்சமடைகிற இடத்துல வேண்டாம்.
ஓகே.
புதன் நீச்சம் அடைகிற இடம் வந்து தூங்குறது, கட்டில். அங்க வந்து சுக்கிரன் தான் என்ன ஆகுறாருன்னா உச்சம் அடைகிறார் மீன ராசியில. அப்போ இந்த இடத்துல புதனை நம்ம உச்சப்படுத்தணும்னா சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருவாங்க. அந்த இடத்துல பெண்ணுக்கு வேலையே இல்லை, பெண் மதிக்கப்பட மாட்டாள். எந்த வீட்டுல ஒரு ஆண் இல்லறத்தில் இருந்து படுக்கையறை முழுவதும் புத்தகம் இருக்கிறதோ அங்க உள்ள பெண் அந்த ஆணுக்கு அடிமையாக இருக்கணும்ன்றது நமக்கு காலச்சக்கரம் உணர்த்தக்கூடிய விஷயம். இதுதான் இவர் இவர்கிட்டயும் பிளஸ் இருக்கும், அவங்க கிட்டயும் பிளஸ் இருக்கும். அவங்க அவங்க இடத்துல இருந்து பிளஸ் சொல்லுவாங்க, இவர் இவரோட இடத்துல இருந்து சொல்லுவார். ஆக மொத்தம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல புரிதல் வேணும். அதற்கு வரவேற்பறையில இருந்தா சிறப்பு.
இதே பெண்கள் இதே வேலை செய்தாலும் ஆண்களுக்கும் அதே மாதிரி தான்.
நிச்சயமா பெண்கள் இதே வேலையை செய்யும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக திருமண வாழ்க்கை ஆஹ் என்ன சொல்றது நடைபெறுவது அப்படின்றதே ஒரு கடினமாகத்தான் இருக்கும்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசல்ல நிறைய முடிச்சுகள் கட்டி தொங்க விடலாமா?
அதாவதுமா, தலைவாசல் நம்மளுடைய முகம் இரண்டுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கிறது. என்னைக்குமே வந்து ஒரு தலைவாசல் வந்து மிக தெளிவா அதுல வந்து ஆணி அடிக்காம நிறைய பொருளை, குலதெய்வ பொருள், அந்த பொருள், இந்த பொருள், இதெல்லாம் எதுவுமே அதுல முடிச்சு முடிச்சா வைக்காம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா தலைவாசல்ல RAGU பகவான் செயல்படுகிறார், முடிச்சு என்பது KETHU பகவான். ஆகையினால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தலைவாசல்ல பல முடிச்சுகள் போடுறது அந்த வீட்டுல பொருளாதார ரீதியான சிக்கல்களை கட்டாயமாக ஏற்படுத்தும். இது மொத விஷயம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப தலைவாசலுக்கு முன்பாக ஆகாச கருடக்கிழங்கு, சிலர் வந்து தேங்காய் இந்த மாதிரி எல்லாம் வைத்திருப்பாங்க. இது எல்லாம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறைகளை நிச்சயமாக போக்கும். ஆகையினால் இதுல எந்த விதமான தவறும் இல்லை. வீட்டிற்கு முன்னால் கற்றாழை அப்படின்றதையும் கட்டி தொங்க விடுவாங்க. இது அந்த அளவிற்கு சரியான பரிகாரம் இல்லை. அதனால கற்றாழை எல்லாமே வீட்டுக்கு பின்னாடி இருக்கணுமே தவிர அது திருஷ்டி என்ற பெயர்ல வாசல் முன்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்க கூடாது.
வைக்கக்கூடாது.
இது வந்து என்னைக்குமே முள் செடிகள் தலைவாசலுக்கு முன் என்ன பண்ணக்கூடாதுன்னா வரக்கூடாது. கற்றாழை வந்து சந்திரகாரகத்துவமாகவே இருந்தாலும் என்ன நடக்கும்ன்றத சொல்லிடுறேன். பயணங்கள் நிறைய வரும். வீட்டு தலைவன் டக்குன்னு என்ன பண்ண மாட்டார்னா வீட்டுக்குள்ள வரமாட்டார். சரிங்களா? அதே போல வந்து முடிவுகள் அந்த வீட்டுல எடுப்பவருடைய மனநிலை மாறி மாறி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால வீட்டுக்கு பின்பக்கம் கற்றாழை இருப்பது சால சிறந்தது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நல்ல ரிசல்ட்.
நிறைய பேர் வந்து பயப்படுற மாதிரியான அந்த முகங்கள் எல்லாமும் வீட்டு வாசல்ல பதிப்பாங்க குருஜி.
அது நல்லது, அது நல்லது. ஏன்னா அது RAGU, அது RAGU.
அந்த மாதிரி வைக்கலாமா?
காரணம் என்னன்னா விகாரமான முகங்கள், அந்த உருட்டி பார்க்கக்கூடிய கண்கள் இருக்கு இல்லையா, அது நம்மளுடைய திருஷ்டி பார்வையை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இப்போ ஒரு வீட்டை பார்த்து நம்ம ஏக்கமாக பார்த்துட்டு அந்த பொம்மையை பார்த்தோம்னா அந்த உருட்டிய கண்கள் வந்து நம்மளுடைய எதிர்மறை பார்வையை இழுத்துக்கொள்ளும். ஆகையினால எப்பேற்பட்ட எதிர்மறையும் அந்த உருண்டை கண்களால் என்ன ஆகும்னா விலகும் அப்படின்றது தான் உண்மை. அதுதான் காவல். அப்ப நீங்க அதனாலதான் பாப்பீங்க, இப்ப ஐயனார், கருப்பண்ண சுவாமி எல்லா பெரிய தெய்வங்களுடைய கோவிலை பார்த்தாலும் அந்த உருட்டிய கண்கள் வந்து நிலையாக இருக்கும். அதுல எந்த தவறுமே கிடையாது. சோ பயப்பட வேண்டாம்.
சில பேர் சூரியனை மாட்டி வச்சிருப்பாங்க.
அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். எந்த வீட்டுல ஆண்கள் ஆரோக்கியமா இல்லையோ அங்க வந்து சூரியனை வந்து வெளியில மாட்டும் பொழுது ஆண்களுடைய தொழில் வளர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். அதைத்தான் நாம வந்து சுருக்கிய வடிவாக கஜலட்சுமியாக வைத்திருக்கிறோம். நிறைய பேர் சூரியனை வச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் நார்மலா வந்து கஜலட்சுமியை வந்து நிலைவாசல்ல பொறித்து அதை சூரிய சக்தியா பயன்படுத்துவாங்க. அதுக்கு பேரு சூரிய பலகைன்னு சொல்லுவாங்க. சோ அது இருப்பவங்க இதை செய்யணுன்ற அவசியம் இல்லை.
ஆம், அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளுக்குள்ள வந்து ஒரு வேற்றுமை நிறைய பேருக்கு என்னன்னா, வீடு பெருசா இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனா வந்து சிரிச்சு பேச உறவுகள் இருக்க மாட்டாங்க, வந்து போக மாட்டாங்க, வீடு காலியா இருக்கும்.
ம். ம். ம்.
அது ஒரு ஏக்கமாவே இருக்கும், என்னோட உறவுகள் திருப்பி என்கிட்ட வரமாட்டாங்களா, ஒரு ஹாப்பியான ஒரு ஹவுஸா இருக்காதா அப்படின்னு.
ம். ம்.
இதற்கு என்ன பண்ணலாம்?
உறவுகள் பொறுத்தளவுலமா ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல சுக்கிரனுடைய சம்பத்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா சுக்கிரனுக்கும் உறவுகள் ஜனவசியத்துக்கும் தான் என்ன இருக்குன்னா நிறைய தொடர்புகள் இருக்கிறது. அப்போ சுக்கிரன் அப்படின்னாலே அவருக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா மகிழ்ச்சி. அப்போ யாருக்கு உறவுகள் வசீகரம் இருக்காது அப்படின்னா உறவுகள் கிட்ட வந்து குறைகளை மட்டுமே காண்பவருக்கு வந்து உறவுகள் வசியமாகாது. உணவுகள்ல நல்ல ருசியான உணவுகள்ல, அதிலும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இனிப்பையும் புளிப்பு சுவையும் தவிர்ப்பவருக்கு உறவுகள் மீது நாட்டமோ வசியமோ என்ன பண்ணாதுன்னா ஏற்படாது. சுக்கிர சம்பத்தை பெறணும்னா ஒரு சின்ன ஒரு ஐடியா சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. உறவுகள், நண்பர்கள், ஜீவராசிகள் அத்தனையுமே பக்கவா வேலை செய்யும். அதாவது உங்களால பொருளா எதையும் நீங்க வாங்கி கொடுக்க வேண்டாம், புரியுதுங்களா? உங்களால ஒருவருக்கு நல்ல அறிவுரை சொல்லும் பொழுது, ஒரு நல்ல தகவல்கள் சொல்லும் பொழுது அவர் மனசு வந்து சந்தோஷப்படணும். இந்த ஜென்மத்துல இந்த ஒரு நாள்ல நீங்க எத்தனை பேரை சந்தோஷப்படுத்திருக்கீங்க, எந்த நக நல்ல தகவல்கள் சொல்லி சந்தோஷப்படுத்துறீங்க? ஒரு சிம்பிளான விஷயம், இன்னைக்கு நான் கோவிலுக்கு போனப்பா, உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எதிரில உள்ளவருடைய மனம் குளிருமா குளிராதா?
நிச்சயமா.
இதுவே சுக்கிரனுக்குரிய பரிகாரம். அப்போ இந்த இடத்துல நம்மால் முடிந்தவரை ஒருவருக்கு ஒரு நல்ல செயலை மகிழ்விக்கிறதுக்கு கொடுக்கணும். அதற்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ எந்த உறவு எது சார்ந்து ஏக்கம் இருக்கிறதோ அந்த ஏக்கத்தை நீங்க ஃபில் பண்ற கேரக்டரா இருக்கீங்கன்னா நீங்க பக்கா சுக்கிரனுடைய கேரக்டர்னு அர்த்தம். இப்போ உதாரணமா அந்த குழந்தைக்கு வந்து நம்ம ஒரு சாக்லேட் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை அதை சாப்பிட்டுட்டு ஒரு விதமான சந்தோஷம், அதுக்கு ஏன் அந்த சந்தோஷம் வருதுன்னா அந்த இனிப்பு சுவை அதுக்கு பிடித்திருக்கிறது, அதனால அது சந்தோஷம் அடையுது. இப்படி ஒரு மனிதனுக்கு என்ன சுவை என்ன தேவை என்பதை நம்ம பார்த்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு நம்ம சரியா அந்த விஷயத்தை நம்ம பண்ணிட்டோம்னாலே அது சுக்கிரனுக்கு செய்யற சிறந்த பரிகாரமா. அந்த இனிப்பு ஏன் சுக்கிரனுக்கு ரொம்ப உரியது, மகாலட்சுமிக்கு ஏன் ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல எல்லா சுவையை விட ஒரு மனிதன் வந்து இமிடியட்டா அடிமையாகிறது அது ஒண்ணுக்கு தான். அதை பார்க்கும் பொழுதும் அந்த இனிப்பும் புளிப்பும் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய உடம்புல என்ன ஆயிடும்னா உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும்.
இனிப்பு.
அது வேற ஒண்ணும் இல்ல, சந்திர பலமாகுதுன்னு அர்த்தம். அப்ப அந்த டொப்பமைன் அப்படின்ற ஹார்மோன் ஒருத்தருக்கு நல்லா வேலை செய்யுதுன்னா அவருடைய உமிழ்நீர் நிறைய சுரக்குதுன்னு அர்த்தம். எல்லா மருத்துவர்களுமே நமக்கு சொல்றது உமிழ்நீரோட எல்லா உணவுகளையுமே சேர்த்து சாப்பிடுங்க, உங்களுக்கு நோயே வராதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உமிழ்நீரை சுரக்க வைக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய மனசுல நம்ம சந்தோஷத்தை கொடுக்கணும்.
ம்.
அப்போ ஒரு இது வந்து உணவால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா அதை கொடுக்க முடியும். அப்போ எத்தனை பேருக்கு நீங்க அன்னதானம் செய்கிறீர்களோ, எத்தனை பேருக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு பொருட்களை தானம் பண்றீங்களோ, அந்த அளவிற்கு உங்களுக்கு சுக்கிர பலமும் செவ்வாயால் ஏற்பட்டிருக்கிற தோஷம் விலகும். யாருக்கெல்லாம் செவ்வாய் பகவானோடு KETHU வும் சனியும் தொடர்பாகி இருக்கிறதோ இவங்க யாருமே உறவுகளை நல்லபடியாக மேம்படுத்தி கொள்ள முடியாது. இவர்கள் எல்லாம் செவ்வாய்க்கிழமைகள்ல இனிப்புகள் தானம் செய்ய செய்ய எவ்வளவுக்கு எவ்வளவு இனிப்புகள் நீங்க தானம் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா உறவுகள் உங்களை நெருங்கி இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த சுக்கிர சம்பத்து நல்லா இருக்கவங்களுக்கு எப்போதுமே நிறைய மீட்டிங் இருக்கும், நிறைய நண்பர்களை சந்திக்க போவாங்க. அத்தனை பேருமே நீங்க கவனிச்சு பாருங்க, கையில ஒரு மலர் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சாக்லேட் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கும். இந்த தொடர்பு பணம் இருப்பவர்களிடம் திரும்ப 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 சுழன்றுகிட்டே இருக்கும். உங்களை அறியாம உங்களுக்கு இனிப்பு தொடர்ந்துகிட்டே இருக்குன்னா நீங்க சுக்கிர கடாட்சத்துல ரொம்ப நெருங்கி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால உறவுகள் நன்றாக இருக்கணும்னா செவ்வாய்க்கிழமைகள்ல இனிப்புகள் தானம் செய்வது நல்லது. குழந்தைகளுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஆரோக்கியமான இனிப்பாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இது உங்களுடைய சண்டைகளையும் உறவுகளையும் நல்லபடியா சண்டையை நீக்கி உறவுகளை வசீகரிக்கும்.
ஏன்னா நிறைய பேர் என்னென்னா எங்ககிட்ட பேசுறதே இல்லை, பேச்சுவார்த்தையே இல்லை, உறவுகள் ரொம்ப க்ளோஸ் அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் உறவுகளுக்குள்ளேயும் இதே பிரச்சனை. இப்போ அவங்களுக்கும் இதே ரெமெடி தான்.
நிச்சயமா செவ்வாய்க்கிழமைகள்ல இது எல்லாமே கர்ம வினையினுடைய தொடர்பு தானம்மா. நம்ம வாழ்க்கையில கசப்பான நிகழ்வுகள் நடக்கிறது அப்படின்னா அது நம் செய்த வினைகள். அதை நாம இந்த ஜென்மத்துல இனிப்பான நிகழ்வுகளாக மாற்றும் பொழுது நம்ம வாழ்க்கையிலேயும் அந்த மாற்றம் நடக்கும். நம்பணும், அவ்வளவுதான். இது செஞ்சா இது நடக்கும் நம்ம நம்பிட்டா நிச்சயமா அது நடக்கும்.
நீங்கள் ஒரு வாஸ்து நிபுணராக இருக்கும் பொழுது இதற்கும் இந்த வீட்டினுடைய சந்தோஷத்திற்கும் வீட்டிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நிறைய இருக்கிறது. நம்ம உடம்புல வந்து ஹார்மோன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சுரபிகள் அப்படின்ற விஷயம் வந்து சந்திர பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கிறது. இது பெண்களுக்கா ஆண்களுக்கா அப்படின்றத பார்த்து நாம என்ன செய்யணும்னா முடிவு செய்யணும். இப்ப பெண்களுக்குரிய ஹார்மோன்கள் சுரக்கக்கூடிய இடம் வந்து வீட்டுடைய தென்கிழக்கு. அப்ப தென்கிழக்கு பகுதியில சிறிய சமையலறை, ரொம்ப சின்ன சமையலறை. தென்கிழக்கு பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கழிவறையோ அல்லது கழிவுநீர் தொட்டியோ இருக்கும் பொழுது அங்க உறவுகள் சார்ந்த பலகீனத்தை பெண்கள் அனுபவிக்கின்றார்கள். அதுவே ஒரு வீட்டோடைய வடமேற்கு பகுதி என்பது ஆண்களுடைய ஹார்மோனை குறிக்கிறது. இப்ப ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ வடமேற்கு பகுதியில வீதி தாக்கம், அதாவது வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதியில வீதி தாக்கம் இருந்தாலோ அல்லது வடகிழக்கு பகுதி வெட்டப்பட்டு இந்த வடக்கு சார்ந்த வடமேற்குல ஒரு ரூம் எக்ஸ்டென்ஷன் ஆகிருக்கு, அல்லது படிக்கு கீழே நாங்க வந்து பாத்தீங்கன்னா வடமேற்குல படி அமைத்து அதுக்கு கீழவே ஒரு கழிவறை அமைச்சிருக்கோம், இல்ல அதுக்கு கீழே ஒரு ரூம் போட்டு லாக் பண்ணியிருக்கோம். இப்படிப்பட்ட தவறுகள் இருந்தால் இது ஆண்கள் சார்ந்த ஹார்மோனை பிரச்சனை பண்ணும். அப்போ அவருக்கு உடல் பலகீனத்தால் அவரால் எந்த உறவுமே என்ன பண்ண முடியாதுன்னு வசீகரிக்க முடியாது. கடன் சுமையால் எந்த ஒரு விஷயத்தையுமே வசீகரிக்க முடியாது. இப்படி பெண்களுக்கு தென்கிழக்கையும் ஆண்களுக்கு வந்து வடமேற்கையும் நம்ம கவனித்து பலன் சொல்லணும். இந்த ரெண்டு பகுதியுமே ஒரு வீட்டுல ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும்.
இந்த கடிகாரம்ன்றது பொதுவாக ஒரு வீட்டில் எந்த திசையை நோக்கி மாட்டணும்? இதற்கும் ஏதாவது அளவுகள் இருக்கா?
நம்ம முன்னோர்கள் வந்து சூரியனுடைய நகர்வை வைத்துதான் இப்போ இத்தனை மணி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சூரியனுக்கும் கடிகாரத்திற்கும் என்ன இருக்கிறது அப்படின்னா ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இப்ப கடிகாரம் எல்லா திசைகளிலுமே இருப்பது நல்லதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா,